S I R A T youth summit வந்து ஆரம்ப கட்டத்தில் நம்ம இதை பிளான் பண்ணுறப்ப நானூறு பேருக்கு மட்டும்தான் இது வந்து பிளான் செய்யப்பட்டது. இன்னைக்கு கிட்டத்தட்ட அதோட வரவேற்பு எங்களாலேயே நினச்சி பார்க்க முடியும், இவ்வளோ பெரிய வரவேற்பு அதுக்கு வரும் தெரிஞ்சால் நாங்கள் ஆரம்பத்துலேயே அதுக்காக பிளான் பண்ணியிருப்போம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நேற்று வரைக்குமே எழுநூறு பேர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம். இதுதான் முதல் முதலாக இந்திய முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இளைஞர் மாநாடு. வரக்கூடிய இருபத்தி ரெண்டு நவம்பருக்குள்ள கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஆயிரம் பேர் எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக பதிவு செய்திருவாங்க. இதுல முக்கிய அங்கம் என்றால் எண்பத்தி ரெண்டு வெளிக்கா விழுக்காடு நாற்பது வயசு கீழே இருக்கவங்க தான். இதுதான் எங்களுக்கு பெரிய வெற்றி. என்னன்னா, மாணவர்களை சமுதாயம் ஈடுபட செய்ய வைக்க வேண்டும், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு கலந்து கொள்ள வேண்டும், சமுதாயத்தோட ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க ஈடுபடணுங்கிற அந்த ஒரே ஒரு காரணம் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் சமுதாயம் மற்றும் எல்லா சமுதாயத்திலையும் இந்த இளைஞர்களை சமுதாய பிரச்சனைகள் சமுதாயத்தில் ஈடுபட கொண்டு வரது பெரிய விஷயமா இருக்குது, பெரிய ஒரு போராட்டமா இருக்குது. மூணு நவம்பர் மாதம் பிணையங்கள் கோலாலம்பூர் மற்றும் பிணையங் இரண்டு அணிகளும் இந்த ஃபுட்பால் போட்டியில் கலந்துக்க இருக்காங்க.
அதற்கான.
இது வந்து நட்பு முறை போட்டியே தவிர இது வந்து யார் வெற்றியாளர் யார் தோல்வியாருங்கிறது நிர்ணயிக்கக்கூடிய ஒரு போட்டி இல்லை. சமுதாயத்தில் ஒற்றுமைப்படுத்தணும், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைகளை வெளியே கொண்டுடணும், இளைஞர்களை வந்து வெளியே கொண்டு வந்து சமுதாய நிகழ்ச்சியில் ஈடுபடுத்தணுங்கிற அந்த ஒரே ஒரு குறிக்கோளை வைத்து தான் இந்த ஒரு ஃபுட்பால் போட்டி நடக்க இருக்கிறது. ஆரம்ப கட்டம்னால இது வந்து கோலாலம்பூர் மற்றும் பிணைங் அணிக்கான அந்த போட்டியை மட்டும் தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இது ஒரு நட்பு முறை போட்டி, மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் பிணைங்களை வந்து S I R A T youth summit இளைஞர் மாநாடு வந்து பெரிய மாநாடு வந்து பிணையில் நடக்க இருக்கிறது. ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் நாடு தழுவிய அளவில் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே கூட இருக்கிறாங்க. காலை எட்டு மணிக்கு தொடங்கி இரவு பத்தரை மணி வரையும் இந்த மாநாடு வந்து பிணைங் இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. இந்த மாநாட்டில் நிறைய பேச்சாளர்கள், அவங்கவுங்க துறைகளில் சிறந்து விளங்குபவர்கள், அந்தந்த துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த மாநாட்டில் பேச இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய இரவு எட்டு மணிக்கு அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட ஏறத்தாழ முப்பது பேருக்கு யூத் ஐகான் என்ற அந்த பட்டம் வழங்க இருக்கிறாங்க. அதுக்காண்டிய அந்த பரிந்துரைகள் எல்லாம் ஓடி போய் கொண்டிருக்கிறது. இது வந்து கிட்ட எதுக்கு இது இது முழு இதோடைய காரணம் என்னவென்றால், மாணவர்களை சமுதாயம் ஈடுபட செய்ய வைக்க வேண்டும். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு கலந்து கொள்ள வேண்டும். சமுதாயத்தோட ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க ஈடுபடணுங்கிற அந்த ஒரே ஒரு காரணம் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் சமுதாயம் மற்றும் எல்லா சமுதாயத்திலையும் இந்த இளைஞர்களை சமுதாய பிரச்சனைகள் சமுதாயத்தில் ஈடுபட கொண்டு வரது பெரிய விஷயமா இருக்குது, பெரிய ஒரு போராட்டமா இருக்குது. அதற்காண்டிய முதல் கட்ட நடவடிக்கை தான் இது. வரக்கூடிய காலகட்டத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் செய்து இப்போ கேஎல் மற்றும் பினாங் அணிகள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த விளையாட்டு தொடர்ந்து மற்ற மாநிலங்களுக்கும் போகிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இது எப்படின்னா முக்கியம் வந்து நம்ம சமுதாயத்தில் இந்த விளையாட்டுத்துறையில நல்ல மேம்பட்டு இருந்தவங்களுக்கு முதல்ல அங்கீகாரம் கொடுக்கணும். அங்கீகாரம் கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த ஊக்கம் இருக்கும், அந்த புத்துணர்ச்சி இருக்கும். சமுதாயத்தில் பார்க்கக்கூடியவர்களுக்கும் நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குங்கிறது தெரியும். சமுதாயத்தில் யார் நல்ல ச விளையாட்டுத்துறை இருக்காங்களோ வாய்ப்புகள் இருக்கிறது, அவங்களுடைய பேர்களை இந்த போட்டி தொடர்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. இரண்டாவதாக சமுதாயத்தில் அங்கங்கே எல்லாம் விளையாட்டுத்துறையில தேர்ச்சி பெற்று இருக்காங்க, நல்லா விளையாண்டு கொண்டிருக்காங்க. அவங்களையும் கண்டறிந்து அவங்களையும் கொண்டு வந்து இதுக்கான தேவைகளையும் பயிற்சிகளையும் நல்ல பயிற்சியாளரை கொண்டு வந்து அவங்களுக்கு அதை தயார் செய்து Malaysia அளவில் அவங்களுக்கு போய் சேர்க்கறதுக்கு இது சாதாரண ஒரு கிடையாது. ஏன்னா வந்து மீஃபால ஏற்கனவே நல்லா மெம்பராக இருந்திருக்காரு. எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலைங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு நம்பிக்கை இருக்குது, நம்மளால நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரும், நம்ம ச இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிற நம்பிக்கை இருக்குது. இல்லை மற்ற ஸ்போர்ட்ஸும் இருக்கும். இன்ஃபேக்ட் அடுத்த வருஷம் வந்து இந்தியன் முஸ்லீம் ஸ்போர்ட்ஸ் டேனே ஒன்று செய்யறதுக்கு இருக்கிறோம். அதில் வந்து கால்பந்து மட்டும் கிடையாது, ஸ்குவாஷ், பேட்மிண்டன், மிச்ச விளையாட்டுத்துறைகள் Malaysia வில் மேல் நோக்கி இருக்கிற எல்லா விளையாட்டுத்துறைகளும் மாணவர்கள் கலந்து கொண்டு அதை வந்து ஒரு ஒரு ஃபன்னாக கொண்டு வந்தால் தான் அதில் வந்து அந்த அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல இது ஒரு பிளானிங் போயிட்டு இருக்கு. இதுக்கான இளைஞர்கள் அதுங்க வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளால என்ன அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை தொடர்ந்து செய்வோம். முக்கிய S I R A T youth summit வந்து ஆரம்ப கட்டத்தில் நம்ம இதை பிளான் பண்ணுறப்ப நானூறு பேருக்கு மட்டும்தான் இது வந்து பிளான் செய்யப்பட்டது. இன்னைக்கு கிட்டத்தட்ட அதோட வரவேற்பு எங்களாலேயே நினச்சி பார்க்கணும், இவ்வளோ பெரிய வரவேற்பு அதுக்கு வரும் தெரிஞ்சால் நாங்கள் ஆரம்பத்துலேயே அதுக்காக பிளான் பண்ணியிருப்போம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நேற்று வரைக்குமே எழுநூறு பேர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் முதலாக இந்திய முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இளைஞர் மாநாடு. வரக்கூடிய இருபத்தி ரெண்டு நவம்பருக்குள்ள கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஆயிரம் பேர் எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக பதிவு செய்திருவாங்க. இதுல முக்கிய அங்கம் என்றால் எண்பத்தி ரெண்டு வெளிக்கா விழுக்காடு நாற்பது வயசு கீழே இருக்கவங்க தான். இதுதான் எங்களுக்கு பெரிய வெற்றி. என்னன்னா முக்காவாசி பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல இளைஞர் மாநாடு, இளைஞர் ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு வயது முதிர்ந்த நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. இதுதான் முதல் தடவையாக நாங்கள் மிக கடினமாக அதுக்கான ஏற்பாடுகள் செய்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய எண்பத்தி ரெண்டு விழுக்காடு நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பது வயசு கீழே இருக்கவர்கள். இரண்டாவது பெரிய வெற்றி என்னவென்றால் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு விழுக்காடு பெண்கள், இளைஞர் பெண்கள் வந்து மகளிர்கள் வந்து கலந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இது ரெண்டுமே வந்து இந்திய முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கிற முன்னில் நடந்ததே கிடையாது. இதுதான் முதல் தடவையாக நடக்குது. முக்கிய அங்கம் என்றால் என்னவென்றால் இளைஞர்களுக்கு தொழில்துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கணினி you know டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய அடுத்தது வந்து நம்ம மோட்டிவேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்கள வந்து நம்ம வந்து வந்து முதல்ல அறிமுகப்படுத்தி விடணும். இன்னைக்கு இந்த யூத் இளைஞர் மா மாநாடு நடக்குதுங்கன்னா இன்னைக்கு முடிஞ்சோன்னு அடுத்த நாள் எல்லாருமே ஆயிரம் பேருமே வந்து வெற்றியாளர் ஆயிட முடியாது. அதற்கான முதல் படிகளும் ஒரு பணிகளும் தான் இந்த மாநாடு நடக்குமே தவிர, இந்த பேச்சாளர்கள் கூட எல்லாம் தகுதி வாய்ந்த பேச்சாளர்கள், அவரு அவர்கள் துறையில் வெற்றி பெற்றவர்கள், சாதித்தவர்களை மட்டுமே நம்ம கொண்டு வந்து இந்த மாநாட்டில் பேச வச்சிருக்கோம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இந்தியன் முஸ்லீம்க்கு வந்து இந்த குடும்ப தொழில் அதிகம் இருக்கிறது, ஃபேமிலி பிஸ்னஸ் சொல்லுவாங்க. இந்த ஃபேமிலி பிஸ்னஸ் எதனால தோற்று போகுது, ஃபேமிலி பிஸ்னஸ் தொடர்ந்து எதனால செய்ய முடியலங்கிறத ஒரு கருத்தரங்கமும் இதுல நம்ம வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிவில் சர்வெண்ட், பப்ளிக் சர்வீஸ்லேயும் சரி, ப்ரொஃபஷனல்ஸ்லேயும் சரி, நிறைய இந்தியன் முஸ்லிம்ஸ் நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்று கூடி முதல்ல அவங்கள வந்து இந்திய முஸ்லிம் சமுதாயம்னு ஒன்று இருக்கு, இந்த சமுதாயத்துக்கு பெரிய பாரம்பரியம் இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்து காமிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இளைஞர் மாநாடு.